ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆன்மீக தகவலில் நாம் பார்க்க போவது கண் திருஷ்டியை நீக்கும் படிகாரக்கல் பரிகாரம் பற்றியும் நிலைவாசல் பரிகாரம் பற்றியும் தான் பார்க்க போகிறோம். கல்லடி பட்டாலும் பரவாயில்லை, ஆனால் கண்ணடி படக்கூடாது என்று சொல்வார்கள். அந்த வரிசையில் கண் திருஷ்டி பட்ட வீடு நிச்சயம் சந்தோஷமாக இருக்காது. உங்களுடைய வீட்டில் நிரந்தரமாக தங்கியிருக்கும் கண் திருஷ்டியை விரட்டி அடிக்க அதிகமாக செலவு இல்லாத சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இன்று பார்க்க போகிறோம். இதற்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய படிகாரக்கல் போதும். உங்கள் வீட்டில் இருக்கும் கண் திருஷ்டியை கண்ணுக்கே தெரியாமல் அடித்து விரட்டி விடலாம். அந்த காலத்தில் இருந்தே நம் முன்னோர்கள் செய்து வந்த எளிமையான பரிகார முறைகளில் இதுவும் ஒன்று. அந்த காலம் மட்டுமல்ல, இந்த காலத்திலும் நிறைய பேர் வீடுகளில் இந்த படிகாரக்கல் நிலைவாசல் படியில் தொங்கிக் கொண்டு இருக்கிறது. இன்று இருப்பவர்களுக்கும் இந்த படிகாரக்கல்லின் மகத்துவம் தெரிந்திருக்கிறது. ஆனாலும் இந்த படிகாரக்கல்லை வைத்து முறையாக வீட்டில் இருக்கும் கண் திருஷ்டியை முழுமையாக விரட்டி அடிக்கலாம். இந்த பரிகாரம் செவ்வாய்க்கிழமை இரவு, ஞாயிற்றுக்கிழமை இரவு, அமாவாசை இரவு இந்த மூன்று நாட்களில் செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும். வீட்டில் இருப்பவர்கள் அனைவரையும் அமர வைத்து ஒரே ஒரு படிகாரக்கல்லை எடுத்து வலது பக்கம் ஒன்பது முறை, இடது பக்கம் ஒன்பது முறை சுற்ற வேண்டும். உங்களுக்கு நீங்களே சுற்றி கொண்டாலும் தவறு கிடையாது. இதே கல்லை உங்கள் நிலைவாசலுக்கு வெளியே சென்று உங்கள் வீட்டையும் ஒன்பது முறை சுற்றி கொள்ளுங்கள். இப்படி சுற்றி எடுத்த படிகாரக்கல்லை நெருப்பில் வைத்து பொசுக்க வேண்டும். இந்த படிகாரக்கல்லை ஏதாவது ஒரு இடுக்கியில் பிடித்து கொண்டு எரிகின்ற நெருப்பில் வைத்து நன்றாக சுட்டுவிடுங்கள். படிகாரக்கல் கருப்பு நிறத்தில் மாறி அப்படியே அங்கங்கே பொங்கி வந்திருக்கும். பக்கத்தில் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி சுட்ட பரிகாரத்தை அப்படியே அந்த தண்ணீரில் போட்டுவிட வேண்டும். இந்த தண்ணீரை மூடி இரவு உங்களுடைய வீட்டில் யார் கைக்கும் படாமல் ஒரு ஓரமாக எடுத்து வைத்து விடுங்கள். மறுநாள் காலை இந்த தண்ணீரை அப்படியே கொண்டு போய் யார் காலும் படாத இடத்தில், ஊருக்கு ஒதுக்குப்புறமான இடத்தில் ஊற்றிவிட்டு வரவும். உங்கள் வீட்டை விட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி கொண்டு போய் இந்த தண்ணீரை ஊற்றிவிட்டு வந்துவிட்டால் உங்கள் வீட்டை பிடித்த கண் திருஷ்டி அனைத்தும் விலகும் என்பது நம்பிக்கை. மாதத்தில் ஒரு நாள் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து வந்தால் உங்கள் வீட்டிற்குள் கண் திருஷ்டி நிரந்தரமாக தங்காது. கண் திருஷ்டியால் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளோ அல்லது நஷ்டமோ ஏற்படாது. அடுத்து கண் திருஷ்டி மற்றும் மன பயம் நீங்க நிலைவாசல் பரிகாரம் பற்றி பார்ப்போம். ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வந்து கொண்டு இருக்கும் பொழுது திடீரென்று அவருக்கு தடைகளுக்கு மேல் தடைகள் வந்து கொண்டே இருந்தால் அவருக்கு கண் திருஷ்டியால் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்ற அர்த்தம். இதேபோல் தேவையற்ற வீண் பயம் மனதில் ஏற்பட்டு எந்த செயலையும் தைரியமாக செய்து முடிக்க முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தாலும் அவற்றிலிருந்து வெளியில் வருவதற்கு செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை பற்றி பார்ப்போம். கண் திருஷ்டியை நீக்குவதற்கு கண் திருஷ்டி விநாயகரின் படத்தை வாசலில் மாட்டி வைத்து வழிபாடு செய்யும் பழக்கம் பலருக்கும் இருக்கிறது.
அந்த வகையில் விநாயக பெருமானை நினைத்து ஒரு மந்திரத்தை கூறி ஒரு பரிகாரத்தை செய்தோம் என்றால் கண்டிப்பான முறையில் வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள் அனைத்தும் நீங்குவதோடு மட்டுமல்லாமல் தீய சக்திகள் எதுவும் வீட்டிற்குள் அண்டவே அண்டாது. இந்த பரிகாரத்தை ஞாயிற்றுக்கிழமை அன்றுதான் செய்ய வேண்டும். இதற்கு பச்சை நிற துணி ஒன்று தேவைப்படும். பச்சை நிற துணியை எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் சிறிது வன்னி குச்சியையும் சிறிது கருங்காலி குச்சியையும் வைக்க வேண்டும். அந்த குச்சிகளுக்கு மேல் ஒரு கொப்பரை தேங்காயை வைத்து பச்சை துணியால் மூடி கருப்பு நிற நூலை வைத்து நன்றாக சுத்தி மூட்டையாக கட்டிக்கொள்ள வேண்டும். மீதம் இருக்கும் பச்சை நிற துணியில் கொப்பரை தேங்காய் ஒரு சிறிய பரிகாரத்தை வைத்து மறுபடியும் பச்சை நிற துணியை மூடிக்கொண்டு அதற்கு மேலும் கருப்பு நிற நூலால் நன்றாக கட்டி முடிச்சு போட்டு கொள்ள வேண்டும். மறுபடியும் படிகாரத்திற்கு மேல் ஒரு எலுமிச்சம் பழத்தை அதே துணியில் வைத்து நன்றாக சிவப்பு நிற நூலால் கட்டி கொள்ள வேண்டும். இப்பொழுது இந்த பச்சை நிற துணி மூன்று பாகங்களாக பிரிந்திருக்கும். இந்த பச்சை நிற துணியை நம் வீட்டு நிலைவாசலுக்கு மேலே கட்டிவிட வேண்டும். பிறகு கொப்பரை தேங்காய்க்கும் படிகாரத்திற்கும் எலுமிச்சம் பழத்திற்கும் மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். பிறகு விநாயகருக்குரிய மந்திரமான ருண ரோக சத்ரு நிவாரண அனுக்கிரக கணபதியே வர வரத சர்வ ஜனமே வசமானய ஸ்வாகா என்னும் மந்திரத்தை கூறி தூபதீப ஆராதனை காட்ட வேண்டும். மாதத்திற்கு ஒரு முறை எலுமிச்சம் பழத்தை மட்டும் மாற்றிக்கொள்ளலாம். வருடத்திற்கு ஒரு முறை இதில் இருக்கும் அனைத்து பொருட்களையும் கால்படாத ஓடுகின்ற நீரில் போட்டுவிட்டு புதிதாக மாற்றி வைத்துக் கொள்ள வேண்டும். செவ்வாய் வெள்ளி கிழமைகளில் வீட்டில் தூபம் போடும் பொழுது இந்த மூட்டைக்கும் தூபதீபம் காட்ட வேண்டும். அப்படி தூபதீபம் காட்டும் பொழுது மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் வீட்டில் இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள் அனைத்தும் நீங்கும். எந்தவித தீய சக்திகளும் வீட்டுக்குள் அண்டாமல் ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். மனபயம் நீங்கும். மிகவும் எளிமையான இந்த பரிகாரத்தை முழு நம்பிக்கையுடன் செய்து கண் திருஷ்டிகளையும் மன பயத்தையும் அடியோடு விரட்டி அடிக்கலாம். அடுத்து நல்ல ஒரு ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர் ஆர் கிரியேஷன்ஸ். நன்றி, வணக்கம்.